கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நம்பிக்கையை விடாதே. இப்போதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஏழு. பைத்தியக்காரர்கள் பல விதமாக காணப்படுவார்கள். சிலரை அரை பைத்தியம் என்பர், சிலரை முக்கால் பைத்தியம் என்பர், சிலரை முழு பைத்தியம் என்பர். ஒருவர் பத்து பைத்தியங்களை வைத்து அவர்களுக்கு சிகிச்சை அளித்து வந்தாராம். பலவித நவீன சிகிச்சை முறைகளை கையாண்டு அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். மூன்று மாதங்கள் கடந்து சென்றன. தான் சிகிச்சை அளித்திருக்கும் அந்த நபர்களுக்கு எவ்வளவு தூரம் சுகமாயிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள விரும்பினாராம். அந்த பத்து நபர்களையும் தன் வீட்டின் முன்புற மதில் சுவரில் இருபுறமும் கால்களை விட்டு அமரச் சொன்னாராம். அவர்கள் அமர்ந்தவுடன் இவர் கேட்டாராம், நீங்கள் எல்லாரும் எங்கே உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டாராம். பத்து பேரும் கோரஸாக சொன்னார்கள், இப்பொழுது சைக்கிளில் உட்கார்ந்திருக்கோம் என்றார்களாம். தனக்குள் சிரித்து கொண்ட அவர் சொன்னார், எல்லாரும் சைக்கிளை ஓட்டுங்கள் பார்க்கலாம் என்று சொன்னதுதான். அந்த பத்து பேரும் சைக்கிள் பெடலை வேகமாக மிதிப்பது போல தங்கள் கால்களை வேகமாக அசைக்க ஆரம்பித்தனர். அந்த பத்து பேரில் ஒருவன் மட்டும் அமைதியாக கால்களை அசையாமல் உட்கார்ந்திருந்தானாம். இவனை பார்த்த பொழுது அந்த சிகிச்சை அளித்த நபருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தனது சிகிச்சையினால் அவன் குணமாகி விட்டான் என்று நினைத்து கொண்டானாம். தனது எண்ணத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அமைதியாக இருந்த அந்த ஒரு நபரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். என்ன, எல்லாரும் சைக்கிள் ஓட்டுகிறார்கள், நீ ஓட்டவில்லையா என்று கேட்டாராம். அவன் சொன்னானாம், சு, சத்தம் போடாதீங்க, இப்பதான் சைக்கிள் இறக்கத்தில் போயிட்டுருக்கு என்று சொன்னாராம். அதை கேட்டவுடன் சிகிச்சை அளித்தவருக்கு தாங்க முடியாத ஒரு ஷாக்காக இருந்ததாம். யாருக்கு பைத்தியம் தெளிந்து விட்டதென்று நினைத்தேனோ அவன்தான் முழு பைத்தியமாய் இருக்கிறான் என்பதை அறிந்து அவன் வேதனைப்பட்டாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேதத்தில் கூட எலிசா கர்மேல் பர்வதத்தில் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நின்றார். பாகாலின் பூசாரிகளுக்கு சவால் விட்டு வானத்திலிருந்து அக்கினி இறங்க செய்து கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்தார். ஜனங்களும் பாகால் தெய்வ வணக்கத்தை விட்டு தேவனை நோக்கி திரும்புவார்கள் என அவன் ஆவலோடு காத்து கொண்டிருந்தான். ஆனால் ஜனங்களிடம் தெளிவான திருப்புதல் இல்லை. மாறாக அவர் கொலை செய்யப்படுவார் என்று ராஜாவின் மனைவி அறிவித்தாள். நினைத்தது நடக்கவில்லை, நினைக்காதது நடக்கிறது என்று நினைத்த போது நொந்து போனார் எலியா. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எழு எடுத்துக்கொள்ளும் என்று புலம்ப ஆரம்பித்தார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் அநேக காரியங்களுக்கு எதிர்பார்த்து ஏமாற்றத்தோடு காணப்படலாம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்று. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கடுமையாக ஜெபித்தும் உபவாசித்து ஜெபித்தும் ஊழியம் செய்தும் நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் ஒன்றுமே நடக்காமல் எதிர்பார்த்ததற்கு மாறான காரியங்கள் நடக்கும்போது நாம் சோர்ந்து போக வேண்டாம். நாம் தொடர்ந்து விதைப்போம், நீர் பாய்ச்சுவோம். ஏற்ற காலத்தில் தேவன் தாமே விளைய செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்று சொன்ன விதமாய் எங்களது வாழ்க்கையில் நாங்கள் செயல்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவரே பலனை எதிர்பார்த்து ஏமாற்றமடையாமல் நீரே என் நம்பிக்கை என்று ஆண்டவரே நாங்கள் உம்மை முழுவதுமாய் சார்ந்திருக்கும் கிருபைகளை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.